Kanni Theivam துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். முதற்கட்டமாக ஒரு ஆடியோ.
Kanni Theivam துணை அண்ணா. ரெண்டு வீடியோவையும் பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம்ண்ணா. பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்கள் உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கங்கண்ணா, நல்லா உறங்குங்கண்ணா. தண்ணி குடிங்க. தண்ணி ப பதிவு போடும்போது தண்ணி பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. உடம்பு
மகிழ்ச்சி அம்மா. உங்களை போன்ற உறவுகள் இருக்கும் பொழுது எனக்கு என்ன ஆகிவிடும், என்ன செய்துவிடும், எந்த நோயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அதற்கு சாட்சி தான் உங்களை ம உங்களை போன்ற உறவுகள். நான் நலமோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, அதுவே நான் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். உங்கள் முகத்தை பார்த்ததில்லை, நீங்கள் யாரென்று தெரியாது. ஆனால் எனக்கு உறவாக இன்று என்னோடு கூட கன்னி தெய்வங்கள் இருப்பது சாட்சியாக நீங்கள் எல்லாம் பேசுகிறதை பார்க்கும் பொழுது இன்னும் எனக்கு உத்வேகம்தான் வருகிறது, வேகம்தான் வருகிறது. நல்லபடியாக கன்னி தெய்வத்தை மக்களுக்குள் எடுத்துச் சென்றடைய வேண்டும், எடுத்துச் சென்று எல்லா உறவுகளுக்கும் கன்னி தெய்வம் என்றால் தெரிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆர்வமாக இருக்கிறது. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை அண்ணா. அப்பா வீட்லேயும் கன்னி இருக்குது. அப்பா வீட்லேயும் நீங்கள் சொன்ன மாதிரி தான் காலப்போக்கு விட்டு கன்னி எடுத்தாங்கண்ணா. ஆனால் அது எடுத்ததுலேருந்து அவங்க வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் கும்பிடுவாங்க. அதுவும் நான் ஓயாமல் சொன்னால் தானே கும்பிடுவாங்க. அப்போ எடுக்கும்போது பெரியப்பாவையும் எடுத்திருக்காங்க கூட. பெரியப்பா வந்து கன்னி இல்லை, பெரியப்பா வந்து செற்ப வயசில் தூக்கு போட்டு இறந்தவங்க தான். அவங்க ஆத்மா சாந்தி அடையாமல் எல்லா பக்கமும் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு
இது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடும் பொழுது இந்த மாதிரியான இடையில் இறந்தவர்கள், அதுவும் துள்ளத்துடிக்க இறந்தவர்களை எல்லாம் எடுத்து வைத்து வழிபாடு நடத்துவது என்பது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக உங்களுடைய பெரியப்பா வீட்டில், யார் வீடுன்னு தெரியல, உங்கள் பெரியப்பா வீடா உங்களுடைய தந்தை வீடா என்று தெரியவில்லை, அது மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும். பார்ப்போம், உங்களுடைய முழு ஆடியோவை கேட்டுவிட்டு பதில் தருகிறேன்.
சொல்லி அத்தை கனவுல போகும். அத்தைன்னா அப்பாவோட அக்கா கனவுல போய் போய் சொல்லுவாங்களாம். அப்போ அத்தை தான் கன்னியையும் அண்ணனையும் சேர்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பார்த்ததுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டையும் சேர்த்து எடுக்கலாம், குழப்பம் இல்லை, குழப்பம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்கண்ணா. அப்படி ரெண்டையும் சேர்த்து தான். ஆனால் நீங்கள் சொன்னீங்களேண்ணா அதே போல தான் சேவல் பலி கொடுத்து நூல் கட்டி தான் எடுத்தாங்க. எடுத்து நம்ம பூஜை முறையில தான் ஒன்று போல தான் வச்சாங்கண்ணா.
உலக தெய்வத்து பக்கத்தில் தான் வச்சாங்க கன்னி மூலையில்.
இதில் மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, உலக தெய்வத்துக்கு பக்கத்தில் கன்னி தெய்வத்தை வைக்கக்கூடாது. ஏனென்றால் இரண்டும் தெய்வங்கள். கன்னி தெய்வம் என்பது தன் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வத்திற்குத்தான் வீட்டை இதை கோயிலாக மாற்றி நாம் கொடுக்கிறோம். உலக தெய்வத்திற்கு பல கோயில்கள் இருக்கிறது, அவர்களுக்கு வீட்டை கோயிலாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உலக தெய்வத்திற்கும் கன்னி தெய்வத்திற்கும் அருகில் இப்படி இறந்தவர்களை வைத்தால் அந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வருமே தவிர நன்மைகள் நடக்குமா என்றால் நடப்பது மிக மிக கடினம். நன்மைகள் நடப்பது போன்று சில நாடகங்கள் நடக்குமா என்று கேட்டால் நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஆடியோவை முழுவதுமாக கேட்டு பதிலளிக்கிறேன்.
வச்சு நாற்பத்தெட்டு நாள் விளக்கு போட சொன்னாங்க. அப்பா அம்மாவும் நானும் தான் மாறி மாறி விளக்கு போட்டோம். போட்டு பின்ன ஒரு வருஷம் ஆகும்போது பின்ன எல்லாரையும் கூப்பிடும்போது ஒரு வருஷம் வந்தாங்க ஃபஸ்ட் வருஷம். பின்ன ரெண்டாவது வருஷம் கூப்பிடும்போது யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பின்ன அப்பாவும் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து கும்பிட்டோம். பங்காளி யாருமே வரலண்ணா. கன்னி தெய்வம் பெரியப்பாவையும் எடுத்ததுனால ரொம்ப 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 தப்பு நடந்திருக்குண்ணா. வீட்டில் ஒரே சண்டை பிரச்சனை நிறைய
வந்துட்டா? இதை கேட்பதற்கு முன்பாகவே நான் கூறினேன், பல பதிவுகளிலே கூறிக்கொண்டிருக்கிறேன். ஒரு கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் உலக தெய்வத்திற்கே இடமில்லை என்று கூறும் பொழுது இப்பேற்பட்ட துள்ள துடிக்க இறந்தவர்கள், இடைச்சாக்களத்தில் இறந்தவர்கள், இவர்களையெல்லாம் உள்ளே எடுத்து வைத்து முன்னோர் வழிபாடு செய்கிறோம் என்று பழையவர்களை தாத்தா பூட்டன் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் வைத்து வழிபாடு செய்வது தவறு. கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றும் இடத்தில் கன்னி தெய்வத்தின் தீபம் மட்டும்தான் எரிய வேண்டுமே தவிர பிற தெய்வங்களுக்கோ பிற மனிதர்களுக்கோ அங்கே தீபம் ஏற்றக்கூடாது என்று பல வீடியோக்களில் கூறியிருக்கிறேன், பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். இப்பொழுது பார்த்தீர்களா எவ்வளவு சாதாரணமாக நான் கூறியது இன்று இவர்களுடைய பேச்சிலேயே தெரிகிறது பாருங்கள். இன்னும் இவர்களுடைய முழு ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
நிறைய பிரச்சனைண்ணா. அப்போ இப்போ உங்கள் வீடியோவை பார்த்த பிறகு தான் தெரியுது செஞ்சது பூரா தப்பு அப்படின்னு. அப்போ அப்பா வந்து ரெண்டாவது ரெண்டாவது பெரியப்பா ஃபஸ்ட்டு, மூணாவது ஒரு சித்தப்பா இருக்காங்க, ரெண்டு பெண்ணுங்க, அத்தைங்க ரெண்டு பேர். அப்போ மூத்த பெரியப்பா தான் இறந்தது. இப்போ ஆம்பளைங்களை அப்பா தானே இப்போ இருக்கிறதுல மூத்ததுன்னு சொல்லி அப்பா வீட்டில் எடுக்க சொன்னாங்க. அப்படி எடுத்தோம். அப்போ கன்னி வந்து கனவுல தான் வருவாங்க. அம்மாவுக்கு கனவுல தான் வந்து ஏதாவது நம்ம கஷ்டம்னு சொன்னால் அப்போ வருவாங்கன்னா. அப்போ நம்ம எடுக்கும் போதெல்லாம் பயங்கர கஷ்டம்னா பயங்கர கஷ்டம். ஒரு அரிசி வாங்க கூட பைசா இல்லாமல் பயங்கரமாக கஷ்டப்பட்டோம். அப்பா வந்து பணத்தொழில் தான் பார்த்தாங்க. அப்போ நல்லா பணம் சீவிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பனையை போட்டுருவாங்க, தொழிலே நடக்காது. அப்படி இருக்கும்போது தான் அது எதுக்குன்னே தெரியாது. அப்புறம் போய் எங்கேயாவது போய் கேட்பாங்களா, அந்த கோடாங்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க கன்னி இருக்குது, கன்னியை வீட்டுக்கு அழைச்சா நல்லாயிருக்கும், அதோட உங்க சே உங்கள் அண்ணனையும் சேர்த்து எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கண்ணா. அப்படிதான் நம்ம எடுத்தது. ஆனால் எடுத்த பிறகு நம்ம நல்லா நல்லா தான் இருக்கும்ண்ணா. நல்லா தான் இருக்கும்னா மொதல் ஓலை வீடு தான். அப்போ நம்ம கன்னி எடுத்த பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிஞ்சப்போ எனக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. பின்ன ஒரு பவுனு கூட நம்ம கையில் இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு பவுனு எடுக்க முடிஞ்சிச்சு. பின்ன நல்ல சாப்பாடுலாம் நல்ல சாப்பாடு தான். பின்ன ரெண்டு வருஷம் கழிச்சப்போ தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. பின்ன ரெண்டு மூணு வருஷம் கழிஞ்சப்போ வீடு எடுத்தாச்சு. நல்ல வீடு தான் எடுத்தாச்சு. அப்படி ஒவ்வொன்றா நல்லா தான் கிடச்சிச்சுண்ணா. ஆனால் அவங்க கன்னியை மட்டும் இப்போ ஒழுங்காகவே கும்பிட மாட்டாங்கண்ணா. நான் வந்து ஓண லீவுக்கு போய் நம்ம கும்பிடுவோம் அப்படின்னு சொன்னாதான் கும்பிடையே ஆரம்பிப்பாங்க. அதான் ஏதோ கும்பிடுதோம் அப்படின்னு நினச்சி தான் கும்பிடுவாங்க. நான் சொல்கிறதுக்காண்டி கும்பிடுவாங்கண்ணா. அவங்க கும்பிடாம இருந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கும்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படிதான் இருக்குண்ணா. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லணும்னா ரொம்ப நேரம் சொல்லணும். நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேண்ணா. அப்போ இப்போ வந்து ஓண லீவுக்கு நான் போகும்போது எல்லாரையும் கூப்பிட்டு கும்பிடணும் அப்படின்னு அப்பாட்ட சொல்லியிருக்கேன். அப்பாவும் சரின்னு சொல்லியிருக்காங்கண்ணா. ஆனால் இப்போ வீடு வச்சப்போ கன்னி பதி வந்து மாறிட்டு பணியாரம், பொங்கல், பாயசம் இதெல்லாம் வச்சு கும்பிட மாட்டாங்கண்ணா. வெச்சே வைக்க மாட்டாங்க. எல்லாமே நான்வெஜ் தானே வைப்பாங்க. நான்வெஜ் வச்சு தானே சாமி கும்பிட்டோம் கன்னிக்கு. அதுவும் தப்பாக தான் இருந்திருக்கு. ரொம்ப தப்புன்னா அப்புறம் கன்னி பெட்டியெல்லாம் எங்கே போட்டாங்களோ, வீடு எடுக்கும்போது ஒன்றையும் காணும், எல்லாத்தையும் களைஞ்சு தூர போட்டாச்சு. ஒன்றுமே இல்லை. இப்போ ரொம்ப தப்பு நடந்திருக்குன்னா அப்புறம் ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணியிருக்கோண்ணா. உங்கள் பதிவெல்லாம் பார்த்த பிறகு எல்லாமே மனசில் ஆகுது, எல்லாமே புரியுது. ஆனால் இப்போ எவ்வளோ தப்பு.
அதாவதுமா, அந்த கன்னியை உள்ளே எடுக்கும் பொழுது இருந்த வீடு இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கிறது. மாற்றப்பட்ட பிறகு அந்த கன்னிப்பதி மாறிவிட்டது என்று கூறினீர்கள், பெரிய தவறு. இரண்டாவதாக, முதல்லே கன்னி எடுக்கும் பொழுது உங்கள் பெரியப்பாவை எடுத்தது தவறு. ரெண்டாவதாக பதி மாறியது தவறு. மூன்றாவதாக நீங்கள் அந்த கன்னிப்பெட்டி எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை என்று கூறுகிறீர்கள். அனைத்தும் தவறு, தவறு, தவறு. இதற்கு மேலே நான் என்ன சொல்ல, எனக்கு அது புரியலை. அது மட்டுமல்ல, படைப்பு ஃபுல்லாக நீங்கள் அசைவ படைப்பு வைப்பதாக கூறினீர்கள். அசைவ படைப்பு என்றாலே அது கன்னி ஏற்றுக்கொள்ளுமா என்று கேட்டால் கன்னிக்கு பிடித்தமான படைப்பு அது அல்ல. இயற்கையான பல வகைகள், உங்கள் கைகளினால் செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கல், உங்கள் கைகளினால் செய்யக்கூடிய பாலும் பழம், உங்கள் கைகளினால் செய்யக்கூடிய பணியாரம், இதைத்தான் கன்னி தெய்வங்கள் விரும்புவார்களே தவிர இறைச்சி, மாமிசம், இரத்தம் என்றெல்லாம் விரும்ப மாட்டார்கள். சற்று கவனமாக அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். நிறைய தவறுகள் இருக்கிறது, இருந்தாலும் உங்களுடைய ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
பண்ணியிருக்கோன்னு என்னதான் சொல்லணுன்னே தெரியலண்ணா. அதனால தான் என்னமோ தெரியல. அம்மைக்கு இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி தொண்டையில் கேன்சர்னா. அப்போ அம்மாலாம் உயிரோடு இருக்கிறதே இப்போ தெய்வ செயல் தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அம்மா.
இப்பொழுது கஷ்டப்படுவது உங்கள் அம்மாவா உங்கள் குடும்பமா என்று கேட்டால் நான் சொல்வேன் உங்கள் கன்னி தெய்வம் என்று. அந்த கன்னி தெய்வத்தை உள்ளே இழுக்கிறேன் என்ற பெயரில் இழுத்து அவர்களை தெருவில் விட்ட கதையாக இங்கே இங்கே செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன செய்வது? இதையும் தாங்கித்தான் ஆக வேண்டும், கடந்துதான் செல்ல வேண்டும் என்பது போல இதையும் கடந்து செல்வோம் என்று கூறிவிட்டு கடந்து செல்ல விருப்பமில்லாமல் உங்களிடத்திலே உங்கள் பதிவை மீண்டும் கேட்கிறேன். கேட்டு அதற்கான பதில் தர காத்திருக்கிறேன்.
யார் பார்க்கறதுக்கும் யாரும் இல்லை. நான் கேரளாவில் இருப்பேன். தம் பிள்ளைங்களும் படிச்சிட்டு இருக்காங்க. இங்கே லீவு போட்டுட்டு ஒரு வாரம் அங்கே போனேன்னா பின்ன ஒரு வாரம் இங்கே வருவேன். அப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படியோ அம்மா கன்னி தெய்வத்தின் அருளாலையும் உலக தெய்வத்தின் அருளாலையும் இப்போ அம்மைக்கு பரவாயில்லண்ணா பரவாயில்லன்னா மொதல் வெல்லம் கூட அம்மா அம்மாவால் குடிக்கவே முடியாது. இப்போ வந்து அதெல்லாம் ப பரவாயில்ல, இட்லி தோசை அப்படி சாப்பிட முடியும். ரொம்ப கஷ்ட கஷ்டப்படுறாங்கண்ணா. அதான் இப்போ உங்கள் வீடியோவை பார்த்தப்பறம் எல்லாம் புரியுது. அப்போ இதே போல் விளக்கு வச்சு கும்பிடணும் அப்படின்னு எனக்கு ஆசை. நான் அப்பாட்ட ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்கேன். உங்கள் வீடியோவையும் அப்பாட்ட காமிச்சு ஒரு அண்ணன் நல்லா பேசுகிறாங்கப்பா கன்னி தெய்வத்தை பற்றி, நீங்கள் எல்லாம் கேளுங்கன்னு சொல்லி அப்பாவுக்கும் அனுப்பி கொடுக்கேன். அப்பாவும் சரி நம்ம கும்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்னி பெட்டி இல்லை, கன்னி எடுத்த பதிவு மாறி போச்சு, நூல் கட்டி எடுத்த நூல் தேங்காய் ஒன்றுமே இல்லை. இப்போ இப்போ என்னதான் செய்யலாம் என் என்னன்னு ஒன்றுமே புரியலை. ஆனால் வந்து அம்மா சுகம் இல்லாமல் இருக்கும்போது கன்னி கனவுல வந்தாங்களாம். ஒன்றுமே பேசலை. வந்து பக்கத்தில் வந்து உட்காந்து தலையை தடவி விட்டுட்டு உனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடிட்டாங்களாம்.
ஆமாம்மா, கண்டிப்பாக அந்த கன்னி அந்த வீட்டிற்குள் இருக்குமா என்றால் மிகவும் சிரமம். வெளியில் தான் செல்வார்கள். ஆனாலும் வருகை தந்து அந்த தாயின் தலையை தடவி விட்டது என்பது மிக அருமையான ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறீர்கள். அதற்கு நன்றி கடன் நாம் செலுத்தித்தான் ஆக வேண்டும். அந்த கன்னி தெய்வத்தை நம்பி வழிபாடு செய்யுங்கள். ஆனால் சில சிக்கல்கள் இருக்கிறது, பார்ப்போம். இன்னும் காலங்கள் இருக்கிறது. நிச்சயமாக நாமெல்லாம் சந்திக்கக்கூடிய நேரமும் வரும். அந்த கன்னி தெய்வத்திற்காகவும் நான் முயற்சி செய்து தர காத்திருக்கிறேன். உங்களுடைய ஆடியோக்கள் இன்னும் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதை கேட்போம். கேட்டு கடைசியில் முழுமையாக உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன்.
சொல்கிறாங்க. அவங்களா எடுத்து செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்காங்க. அவங்களுக்கு வந்து ஆவணி மாதம்தான் கோயில் கொடை வரும்னா அப்போ வந்து ஓண லீவும் அந்த கோயில் கொடையும் மொத்தமாக வந்துச்சுன்னா மட்டும்தான் நான் போக முடியும். பிள்ளைங்க வேற படிக்காங்களா, அப்போ அவங்களுக்கு லீவு கிடைக்கும் போது தானே நம்ம போக முடியும். அப்படி போகும்போது நானாக போய் எல்லாம் எடுத்து செஞ்சு அவங்கள கூப்பிட்டாதான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. வந்தாலும் குறை தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு அதை நிறைவாக யாருமே கும்பிட்டோம் நல்லபடியாக வச்சோம் அப்படின்னு எதுவுமே செய்ய மாட்டாங்க. நான் எல்லாமே செய்வேன். அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு அப்படி தான் போவாங்கண்ணா. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகட்டும், நம்ம அதான் எப்படி கும்பிடலாம் என் என்னன்னு ஒரு புடிமானமும் இல்லாமல் தான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னா. அப்புறம் கொலுசு சவுண்டு கேட்டதும் என் பிள்ளைகள் மூணும் அந்த நடு ரூமில் தான் அவங்க படுப்பாங்களா எப்பவுமே. அப்போ வந்து அவங்களுக்கு கொலுசு சவுண்டு கேட்குமா? அதை என்கிட்ட சொல்லவே இல்லை அவங்க. ஆனால் இப்போ உங்கள் பதிவை நாங்கள் எல்லாருமே பார்ப்போமா, அப்போ தான் நீங்கள் கன்னி வந்தாங்கன்னா கொலுசு சவுண்டு கேட்கும், ம பூ மணக்கும் அப்படின்லாம் சொல்லுவீங்களேன்னா அதை கேட்டது அவங்க மூணு பேருமே சொல்கிறாங்க, நாங்கள் படுத்திருக்கும் போது கொலுசு சவுண்டு கேட்குமா, யாரோ நடந்து போன மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் அப்போ அதுதான் கன்னி ப அப்போதான் எனக்கு தோணும், நமக்கு மூணு தம்பிங்களா இருக்க போய் தானே நம்ம சொல்கிறது ஒன்றுமே கேட்க மாட்டேங்காங்களே, விளையாட்டுத்தனமாக இருக்காங்களே அப்படின்னு. அப்போ இந்த பதிவை போ போடும்போது கேட்கும்போதே நமக்கும் ஒரு அண்ணன் இருக்காங்க, நம்ம அண்ணன் வந்து நமக்கு வழிகாட்டி இருக்காங்க அப்படின்னு நினச்சிதான் எனக்கு அண்ணா அண்ணன் சொல்கிற ரொம்ப பிடிக்கும்ண்ணா. நீங்களும் என் அண்ணன் தான்ண்ணா.
மகிழ்ச்சி அம்மா. நிச்சயமாக நான் உனக்கு ஒரு சகோதரனாக இருப்பேன். மகிழ்ச்சி. மீண்டும் உங்களுடைய ஆடியோவை முழுவதுமாக கேட்டுவிட்டு பதிலளிக்கிறேன் அம்மா.
பங்காளி வீட்லேயும் எல்லாம் பிரச்சனையாக தான் கிடக்குது. பங்காளி வீட்டிலன்னா நம்ம வந்து நல்லா இருக்கோம் அப்படின்னு நல்லா இருக்கும். ஆனால் அம்மைக்கு சுகம் இல்லாதனால தான் இப்போ நமக்கு மனசு கஷ்டம். பங்காளியில் அவங்க யார் கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. அவங்களும் அவங்க வந்து பைசா அவங்ககிட்ட இருந்தாலும் மான பிரச்சனைகளை ரொம்ப தான் அவங்களுக்கு அப்படி வந்திருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன்னா. அதே போல் தம்பிங்க ரெண்டு தம்பிங்களுக்கும் ஒரு தம் மூத்த தம்பிக்கு தலை பிள்ளை ஆம்பளை பையன்தான், அது பிறந்த உடனே இறந்து போச்சு. பின்ன ரெண்டாவது தம்பிக்கு ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தையா இருந்துச்சு, அதுவும் பிறந்து கொஞ்ச நேரம் இருந்துச்சு, அதுவும் இறந்துட்டுனா. அப்போ நம்ம எல்லாம் தப்பு பண்ணுறதுனால தான் அப்படி ஆயிருக்கு
அம்மா, ஒரு கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் இத்தனை இழப்புகள் முதலில் வராது. அதுவும் குழந்தை பருவத்தில் வரவே வராது. ஏதோ எக்கு தப்பா ஏதோ ஒன்று வேணால் நடக்கலாமே தவிர, அந்த தம்பிக்கு இப்படி ஒரு குழந்தை இறந்துச்சு, இந்த தம்பிக்கு இப்படி ஒரு குழந்தை இறந்துச்சு அப்படின்னா நடக்க வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய ஆடியோவை முழுவதுமாக கேட்டு பதிலளிக்கிறேன்.
அப்படின்னு எனக்கு தோணுது.
எல்லாம் புரியுது. ஆனால் நான் எல்லாமே அவங்ககிட்ட சொல்கிறேன், வீடியோ அனுப்புகிறேன், யாருமே எதுவும் கண்டுக்கிட மாட்டேங்காங்க. நான் சொன்னால் அவங்க நக்கலாக சிரிக்காங்கண்ணா. அதான் எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க கும்பிடாட்டாலும் நான் வந்து கன்னியை நினச்சிக்கிடுவேன். அப்புறம் இங்கே என் எங்கள் வீட்லேயும் கன்னி இருக்குல்லண்ணா, கன்னி கும்பிட்டுக்கிடுவேண்ணா. ஆனால் நான் நினைக்கேன், அவங்க இப்படி எடுத்து அவங்களுக்கு கொடுக்க சாமி கும்பிட்றதுக்கு அவங்களுக்கு கொடுத்து வைக்கல. நம்ம சொந்த வீடு இல்லாமல் நம்ம கன்னியை நினச்சி நம்ம விளக்கேற்றுறோம். கூடிய சீக்கிரம் நமக்கும் சொந்த வீடு கிடைக்கணும், நம்மளும் கன்னி எடுத்து கும்பிடணும்னு ஒரு ஆசையில் இருக்கணும். கன்னி தெய்வம் துணை அண்ணா. இப்போ விளக்கு பொருத்திட்டு ஆறு மணிக்கு விளக்கு பொருத்திட்டு வந்து செல்லை பார்த்தேன். ஆடியோ அனுப்பியிருக்கோம், அண்ணன் பார்த்துருக்காங்களா இல்லையான்னு பார்த்தேன். வீடியோ வந்துச்சு. இந்த நான் அனுப்பின ஆடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் நல்ல சம்மந்தம் இருக்கிறத மாதிரி எனக்கு ஒரு தோணல் இருக்குண்ணா. வீடியோ கண்டு கண்டட்டேன்னா வீடியோ பார்த்தாச்சு. நான் மேலே வாய்ஸு எஸ்எம்எஸ் நிறைய அனுப்பி விட்ருக்கேண்ணா, நீங்கள் பார்க்கவே இல்லை ஒன்று கூட. பாருங்கண்ணா ப்ளீஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செல் எடுத்து பார்த்த உடனே அண்ணன் வீடியோவை தான் நான் ஃபஸ்ட்டு கண்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அண்ணன் வீடியோவை கண்டுட்டேன். வீடியோ கண்டு எல்லாமே பார்த்துட்டேன். நான் வாய்ஸ் எஸ்எம்எஸ் நிறைய அனுப்பி விட்ருக்கேண்ணா. கன்னி தெய்வத்தை பற்றி சொல்லியிருக்கேன், அதை பாருங்கண்ணா.
மகிழ்ச்சி அம்மா. பல ஆடியோக்கள் உங்கள் ஆடியோக்களை கேட்டேன், சிறு சிறு பதில்கள் அளித்தேன். ஆனால் உங்கள் வழிபாட்டில் பல தவறுகள் இருக்கிறது. உங்களுடைய தந்தையார் வழிபட்ட முறையிலும் பல தவறுகள் இருக்கிறது. ஒரு பெண் கன்னியை எடுக்கும் தருணத்தில் அங்கே ஆண் கன்னி என்று கன்னியவே எடுக்கக்கூடாது என்று கூறுவேன். நீங்கள் என்றால் துள்ள துடிக்க இறந்து தூக்கு போட்டு இறந்தவர்களை எல்லாம் எடுத்திருக்கிறார்கள். தவறு. அது மட்டுமல்ல, உங்கள் வழிபாட்டில் உங்கள் தெய்வ சிந்தனையில் நல்ல எண்ணங்கள் இருப்பதனால் என்னவோ இன்று வரை உங்கள் தாயின் உடல்நிலை கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு வராமல் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்று தான் நினைக்கிறேன். இல்லையெனில் கேன்சர் என்றால் எப்போவோ அதுக்கு பல சித்திரவதைகள் வந்திருக்கும். கரண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும்னு சொல்லி பல சித்திரவதைகள் வந்திருக்கும். தப்பித்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் தான். ஆனாலும் உங்கள் குடும்பத்தில் பல இழப்புகளை சந்தித்திருக்கிறீர்கள். அது உங்கள் வீட்டில் நடந்தானே, பெரியப்பா வீட்டில் நடந்தானே, எல்லா வீடும் ஒன்று தான். கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் அனைவரும் ஒன்றுதான் என்று கூறுவேன். ஆகவே உங்கள் ஆடியோக்கள் அனைத்தையும் பார்த்து விட்டேன். கவலைப்படாதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சகோதரனாக இருப்பேன் என்று கூறியிருக்கிறேன்.
தொடர்ந்து நம் பதிவுகளை நீங்கள் கேளுங்கள். உங்கள் குடும்பத்தார் கேட்கிறார்கள், கேட்காமல் போகிறார்கள், அதை பற்றி கவலை இல்லை. அவர்களுக்கு முடிந்தவரை சொல்லுங்கள். அவர்கள் கேட்கவில்லை என்றாலும் வருத்தப்படாதீர்கள். நிச்சயமாக நல்ல காலம் பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு கடந்து செல்லுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஒரு கன்னி தெய்வத்தை வைத்துக்கொண்டு வாழ்வில் முன்னேற இயலாமல், முன்னேற முடியாமல் இவர்கள் தவிர்க்கிறதை பார்க்கும் பொழுது இவர்களுடைய கர்ம பலன்களை யோசித்து பார்க்கிறேன். இவர்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை யோசித்து பார்க்கிறேன். இந்த ஜென்மத்தில் இவர்கள் செய்தக்கூடிய பாவங்கள் புண்ணியங்களை பற்றி யோசித்து பார்க்கிறேன். அவ்வளவு யோகக்காரர்கள் இவர்கள். தெய்வத்தை, அதாவது எப்படி சொல்லுவாங்க, அது நம்ம கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு ஊர் ஊராக அலைஞ்ச கதையா வெண்ணெய்க்கு. அதே போல் நம்ம கையில் ஒரு மிகப்பெரிய தெய்வ சக்தியை வைத்துக்கொண்டு எங்கெங்கோ தேடி அலைகிறோம் நிம்மதிக்கு என்று கூறுவேன். நிம்மதி வேண்டுமா? கன்னி தெய்வத்தை வணங்கு. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா? கன்னி தெய்வத்தை வணங்கு. பிறர் உன்னை மதிக்க வேண்டுமா? கன்னி தெய்வத்தை வணங்கு. செல்வ செழிப்போடு பெயர் புகழோடு நீண்ட ஆயுசோடு வாழ வேண்டுமா? கன்னி தெய்வத்தை வணங்கு என்று கூறிக்கொண்டு இன்றைய பதிவில் இருந்து விடைபெற்று மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வமே துணை.